Hi hello friends, இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான திண்டுக்கல் ஸ்டைல் சீரக சம்பா மட்டன் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு கடாயில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு 10 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 அன்னாசிப்பூ, ஒரு 6 ஏலக்காய், 10 முந்திரி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 2 துண்டு கல்பாசி, கொஞ்சமாக ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க, ஒரு துண்டு ஜாதி பத்திரி சேர்த்துட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மட்டன் வந்து முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம பவுட்ரும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, 50 கிராம் அளவுக்கு நான் இஞ்சி எடுத்திருப்பேன். அப்புறம் ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு நம்ம அரிசி சேர்த்துக்கிறோம். நான் 3/4 கிலோ மட்டன் எடுத்ததால் 3/4 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதை 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது பிரியாணி செய்ய ஒரு பாத்திரத்தில் ஒரு 100 ml அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் நல்லா சூடானதும் நம்ம அரைச்ச வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. இதோட பச்சை வாசனை போக. இப்போ இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இது எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இது வந்து ஒரு 3 நிமிஷம் அந்த அளவுக்கு மட்டும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மட்டன் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். நம்ம விறகடுப்பில் எப்படி செய்வோமோ அந்த மெத்தடில் தான் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நான் வந்து ஒரு 100 ml அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த தயிர் நல்லா கரைஞ்சி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ ஒரு கைப்பிடி நிறையா புதினா அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அதையும் அலசி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புதினா கொத்தமல்லியெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் ரொம்பலாம் மிளகாத்தூள் நம்ம சேர்க்க வேணாம், ஏன்னா பச்சை மிளகா அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச இந்த மட்டனை சேர்த்துடலாம். தண்ணியோடு சேர்க்க வேணாம், மட்டன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நம்ம லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ மட்டன் வந்து இந்த மசாலா கூட ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். அதுக்காக தான் நான் வந்து கறியை வந்து முக்கால் பாகம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்க சொன்னேன். அப்போ தான் மட்டனில் வந்து மசாலாலாம் பிடிச்சிட்டு கறி சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து கிளறிக்கலாம். இப்போ கறியும் ஓரளவு லைட்டாக வெந்து வந்திருக்கு, 90% வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துருந்தோம். இப்போ கறி வேக வச்ச தண்ணி ஒரு 1.5 டம்ளர் இதில் இருந்தது. இப்போ 1 டம்ளர் அரிசிக்கு நீங்கள் 1.5 டம்ளர் தண்ணி அந்த கணக்கில் சேர்த்துக்கோங்க. நான் 2 டம்ளர் அரிசி எடுத்ததால் இந்த கப்பால் நான் 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி 1.5 டம்ளர் இருந்தது. அப்புறம் நம்ம நார்மல் தண்ணி வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மொத்தமாக 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து லைட்டாக தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ கறி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா கொதிக்கும் போது நம்ம ஊற வச்சுருக்க இந்த சீரக சம்பா அரிசியை சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. எப்பயுமே நம்ம அரிசி சேர்க்கும் போது தண்ணி வந்து நல்லா மளமளன்னு கொதிக்கணும். அந்த டைமில் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இல்லாட்டினா நமக்கு வந்து ஒரு மாதிரி நறுக்கு அரிசி பற்றும் சாப்பிடும் போது. அதனால நம்ம வந்து எப்பயுமே நல்லா கொதிக்கும் போது அரிசி சேர்க்கணும். இப்போ நான் ஒரு நல்ல பெரிய லெமன் இது, அதில் ஒரு அரை லெமன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். சின்ன லெமனாக இருந்தால் நீங்கள் முழு லெமனையும் சேர்த்துக்கோங்க. நான் அரை எலுமிச்சை பழம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கிளறிட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். இப்போ இது வந்து நல்லா கொதித்து தண்ணிக்கும் அரிசிக்கும் லெவலாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம தம் போட போகிறோம். இப்போ நல்லா கிளறிட்டு இதில் வந்து ஒரு 15 நிமிஷம் இந்த மாதிரி மேலே வெயிட்டுக்கு கல், நான் கிரைண்டர் கல் வச்சு ஒரு 15 நிமிஷம் தம் போட்டிருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னொரு வாட்டி இதை தம் போடணும். இப்போ அரிசி வந்து முக்கால் பாகம் தான் வெந்திருக்கு. இப்போ எடுத்துட்டு நம்ம நல்லா கிளறிக்கலாம். இந்த கறியையும் அரிசியையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை தூவிக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு நான் வந்து ஒரு சின்ன கிண்ணம், இது நம்ம யூஸ் பண்ணாத கிண்ணம் ஏதாவது இருந்தால் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நெருப்பு, நான் கங்கு வச்சுருக்கேன். கங்கில் ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு துளி அளவுக்கு நெய் போட்டு இது நல்லா புகை வரும். இது அப்படியே நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுறலாம். இந்த மாதிரி ஆவி வெளியே வராமல் இருக்க ஒரு துணி வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணலாம். அப்படியே இந்த பிரியாணி அவ்வளோ வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா விறகடுப்பில் செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த ரெசிபி நான் உங்களுக்காக இன்றைக்கி போடுறேன். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம பரிமாற வேண்டியது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பிரியாணியை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.